நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு தேடல் இருக்கு இல்லையா? ஒரு விதமான முழுமை, ஒரு நிறைவு, வற்றவே வற்றாத ஒரு ஊற்றை மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்கணும்னு நாம ஆசைப்படுறோம். அந்த ஆசையோட ஆன்மீக வடிவம்தான் இந்த அக்ஷய பாத்திரங்கிற கான்செப்ட். வாங்க, இந்த சிந்தனைக்குள்ள கொஞ்சம் ஆழமா பயணிப்போம்.
இந்த தியானத்தோட ஆரம்பமே ரொம்ப ஆழமான இந்த ஒரு வரியிலேருந்து தான் தொடங்குது. பாருங்க, இது வெறும் ஒரு வேண்டுதல் இல்ல, இது ஒரு பெரிய பிரகடனம் மாதிரி. இறைவனை ஏதோ ஒரு சக்தியாவோ ஒரு உருவமாவோ மட்டும் பார்க்காம வற்றாத அன்பையும் கருணையையும் தந்துகிட்டே இருக்கிற ஒரு பாத்திரமா பாக்குறது. இந்த ஒரு வரி நம்மளோட பார்வையே மாத்துது.
அக்ஷய பாத்திரம் இந்த பேர் கேட்ட உடனே நமக்கு மகாபாரதம் தான் ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? திரௌபதிக்கு சூரிய பகவான் கொடுத்த அந்த பாத்திரம், அதிலிருந்து எடுக்க எடுக்க உணவு வந்துகிட்டே இருக்கும். இது எவ்ளோ அழகான ஒரு உருவகம் பாருங்க. கொடுக்க கொடுக்க குறையாதது எதுவோ அதுதான் அக்ஷய பாத்திரம். அது வெறும் பொருளாதான் இருக்கணுமா என்ன? அது அன்பா இருக்கலாம், அறிவா இருக்கலாம், ஏன் கருணையா கூட இருக்கலாம்.
சரி, இப்பத்தான் நம்ம ஒரு முக்கியமான கட்டத்துக்கே வரோம். அந்த அக்ஷய பாத்திரம் வெளியில எங்கேயோ இல்ல, அத நான் எனக்குள்ள கொண்டு வரணும்னு ஒரு வேண்டுதல். உன்னை நான் எனக்கு சொந்தமாக்கிக் கொள்வேனாக. அப்பா, இந்த வரிய சும்மா வார்த்தையா பார்க்காதீங்க. அந்த வற்றாத தன்மைய, அந்த முழுமைய நான் அடையணும்னு நம்ம மனசுக்குள்ளேந்து வர ஒரு தீவிரமான தாகம் இது.
சரி, இதெல்லாம் கேக்குறதுக்கு நல்லாதான் இருக்கு. ஆனா நிஜத்துல இதெல்லாம் சாத்தியமான ஒரு கேள்வி வரும் இல்லையா? வாங்க, நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான உதாரணத்தை இப்ப பார்க்கலாம்.
இந்த பூமி மேல இருக்கிற மிகப்பெரிய அக்ஷய பாத்திரம் எது தெரியுமா? அது நம்ம கடல் தாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். தினமும் எவ்ளோ தண்ணீர் ஆவியாகி மேகமாகி இந்த உலகத்துக்கே மழையா கொட்டுது. நம்ம குடிக்கிற தண்ணி, விவசாயம் எல்லாத்துக்கும் ஆதாரம் இந்த கடல் தான்.
ஆனா இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, இவ்வளவு தண்ணிய கொடுத்துட்டே இருந்தாலும் கடலோட நீர் மட்டம் என்னைக்காவது குறைஞ்சிருக்கா? இல்லவே இல்ல. அது எப்பவும் முழுமையா பிரம்மாண்டமா அப்படியே இருக்கு. இதுதான் அக்ஷய பாத்திர தத்துவத்தோட ஒரு லைவ் டெமோனே சொல்லலாம். அதாவது கொடுக்கறதுனால நாம குறைஞ்சு போறதில்ல, அது ஒரு சுழற்சிங்கிறத இயற்கை நமக்கு இவ்ளோ அழகா சொல்லிக் கொடுக்குது பாருங்க.
இயற்கையில நாம பாக்குற இதே விஷயம் இந்த பிரபஞ்சத்தோட மூலத்திலிருந்தும் வருது. அதத்தான் நாம பரம்பொருளோட கொடைன்னு சொல்றோம்.
இங்க பாருங்க, இந்த உலகத்துல ஒரு சின்ன எறும்புல இருந்து ஆரம்பிச்சு ஒரு பெரிய திமிங்கலம் வரைக்கும் எல்லா உயிருக்கும் அதுக்கு வேண்டியது கரெக்டா கிடைக்குது இல்லையா? இந்த தேவைகள் எல்லாம் யார் பூர்த்தி செய்றா? அது அந்த பரம்பொருள் தான். ஒரு நாள் கூட பிரேக் இல்லாம இந்த சிஸ்டம் கரெக்டா நடந்துட்டே இருக்கு.
இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இத்தனை கோடி உயிர்களுக்கு நினைச்சு பார்க்க முடியாத காலமா கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் அந்த மூலம், அந்த சோர்ஸ் என்னைக்காவது வத்தி போயிருக்கா? இல்ல. அவர் எப்பவுமே அந்த குறையாத பாத்திரமா, அந்த முழுமையோட வடிவமாவே இருக்காரு.
இந்த ஒரு பிரம்மாண்டமான சிந்தனைய பட்டினத்தார் ஒரே வரியில எப்படி பிடிச்சிருக்கார் பாருங்க. எத்தனையோ அண்டத்து இருந்தவர்கள் எத்தனை பேர், அத்தனை பேர் உண்டாலும் அணுவும் குறையாண்டி. அப்பப்பா, என்ன ஒரு பார்வை! ஒரு அண்டமில்ல, கணக்கே இல்லாத அண்டங்கள்ல இருக்கிற எல்லாரும் ஒன்னா சேர்ந்து எடுத்துக்கிட்டாலும் அந்த மூலத்திலிருந்து ஒரு அணுவளவு கூட குறையாதாம்.
சரி, இப்போ கடல், பிரபஞ்சம், இறைவன்னு பெரிய விஷயங்கள்லாம் பேசிட்டோம். இப்ப இதையெல்லாம் எப்படி நம்ம வாழ்க்கைக்கு நமக்குள்ள கொண்டு வரதுன்னு பார்க்கலாம் வாங்க. அந்த முழுமைய, அந்த குறையவே குறையாத தன்மைய நாம எப்படி உணர்றது? இதுதான் முக்கியமான கேள்வி. அது நமக்கு வெளியில இருந்து வரப்போகுதா, இல்ல நமக்குள்ளேயே ஏற்கனவே இருக்கா? இதுக்கு ரொம்ப சிம்பிளா ரெண்டே படிகள் தான் இருக்கு. ஒன்னு, நமக்கு வர எல்லாத்துக்கும் மூலமா இருக்கிற அந்த சக்தி எல்லையற்றது, அதுக்கு முடிவே இல்லைன்னு முதல்ல முழுசா நம்பணும். ரெண்டாவது, இந்த அக்ஷய பாத்திரங்கிறது வெளியில இருக்கிற ஒரு பொருள் இல்ல, அது ஒரு மனநிலை, ஒரு ஸ்டேட் ஆஃப் பீயிங்னு புரிஞ்சுக்கணும். என்கிட்ட இது இல்ல அது இல்லைன்னு சொல்ற எண்ணத்துல இருந்து எல்லாமே இருக்குங்கிற உணர்வுக்கு மாறுறது தான் இந்த தியானத்தோட நோக்கமே.
கடைசியா அந்த ஊர கேள்வியை உங்ககிட்டே விட்டுட்டு போறேன். உங்களுக்குள்ள இருக்கிற அந்த வற்றாத குறையாத அக்ஷய பாத்திரம் எது? அது உங்க அன்பா, உங்க அறிவா, உங்க கருணையா, இல்ல உங்க படைப்பாற்றலா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பதில் நிச்சயமா உங்களுக்குள்ளே தான் இருக்கும்.